அதே மாதிரி கடன் வந்துடுது அப்படின்னா சந்தோஷம் மட்டும் இல்லை, எல்லாமே போயிடும் நம்ம கிட்ட இருந்து. நிறுவனம்ங்கிறது சீக்கிரம் வசியம் பண்ண முடியாது. ஏன்னா பல பேர்கள் கொண்டதான் ஒரு நிறுவனம். அந்த பரு வந்துட்டாக்க உப்பும் மிளகும் போட்டு வேண்டி போடுவாங்க பாருங்க. ஏன்னா உப்புக்கு அப்படி ஒரு சக்தி உண்டு. உப்பு வச்சு பல பரிகாரங்கள் சொல்லலாம். வணக்கம், வாழ்க நலம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கடன் தீர்றதுக்காக கல்லு உப்பு பரிகாரம். எத்தனையோ பரிகாரங்கள் இருக்கலாம் கடன் தீர்றதுக்கு, ஆனா அந்த கல்லு உப்பு பரிகாரம் மாதிரி ஒரு சிறந்த பரிகாரம் எதுவுமே கிடையாது. இது ஆதி காலத்துல இருந்தே செய்துகிட்டு வரக்கூடிய ஒரு பரிகாரம். கடன் தீர்றதுக்கு ரொம்ப ஒரு கண் கண்ட மருந்து பரிகாரம் தான் பார்க்க போறோம். பொதுவாகவே ஒரு விஷயம் உண்டு, கடன் பெற்றார் நெஞ்சம் கலங்கினான் இலங்கை வேந்தன், அது மாதிரி ஏதோ சொல்லுவாங்க. அந்த கடன்றது அவ்வளவு ஒரு கஷ்டத்தை கொடுக்கக்கூடியது மனிதனுக்கு. அந்த கடன்ல மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா தூக்கம் போயிடும், எந்த ஒரு நிம்மதியும் இருக்காது, சந்தோஷம் எங்க போகும்னே தெரியாது. எப்படி வந்து சந்தேகம் உள்ள வந்தா சந்தோஷம் வெளியே போயிடும்னு சொல்லுவாங்க. சந்தேகம் உள்ள வந்தா சந்தோஷம் வெளியே போயிடும். அதே மாதிரி கடன் வந்துடுது அப்படின்னா சந்தோஷம் மட்டும் இல்லை, எல்லாமே போயிடும் நம்ம கிட்ட இருந்து. அப்படிதான் இந்த கடன். ஆனா அது ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல ஒரு கிரக கோளாறோ ஏதோ ஒரு நிலையில நம்ம கடன் ஆளாயிரும். அதுல இருந்து வெளியில வர்றதுக்கான சிறப்பு வழிகள், சிறந்த வழிகள் இருக்கு, எளிமையான வழிகள். இதை செய்தோம்னால் நமக்கு கடன்ல இருந்து வெளியில வரலாம். என்ன பண்ணலாம்? நமக்கு ரொம்ப முக்கியம் கல் உப்பு. இந்த கல்லு உப்புனாலுமே உங்க எல்லாருக்கும் தெரியும், லட்சுமி கடாட்சம் நிறைந்தது. உப்புன்னா லட்சுமி கடாட்சம் நிறைந்தது. கல் உப்பை தெய்வமாக கும்பிடணும். ஏன்னா அவ்வளவு சக்தி உடையதுதான் அந்த கல் உப்புங்கிறது. முதல்ல கல் உப்பு ஒரு பாத்திரத்துல, அதாவது இது தாம்பாள தட்டுல வந்து பரப்பி வச்சுடுங்க. நல்லா பரப்பிடணும். எப்படி நம்ம நல்லா முழுசா அந்த தாம்பாள தட்டு முழுக்க அந்த உப்பை பரப்பிடுங்க. பரப்பி வச்சுட்டு அதுல நாம எங்க கடன் வாங்கியிருக்கிறோம், யாருக்கிட்ட வாங்கியிருக்கிறோம், இது ரொம்ப முக்கியம். உதாரணத்துக்கு ஒரு குறிப்பிட்ட நபர், அவருடைய பேர் இருக்கு, அந்த பேரு இடத்துலதான் நம்ம கடன் வாங்கியிருக்கிறோம் அப்படின்னா அவருடைய பேரை எழுதிக்கணும் அதுல. இல்ல இந்த பேரெல்லாம் இல்லைங்க, நாங்க வந்து ஒரு பொது நிறுவனத்துல வாங்கியிருக்கிறோம், ஒரு பேங்க் மாதிரி இடத்துல வாங்கியிருக்கிறோம் அப்படின்னா நமக்கு அந்த கடனை எதுக்காக வாங்கியிருக்கிறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஒரு குறிப்பிட்ட நபர்கிட்ட வாங்கியிருந்தாலும் எதுக்குன்னு இருந்தா அது நபருடைய பேரே இருக்குது. நிறுவனம் போது நிறுவனத்துடைய பேரை அதுல பதிக்க முடியாது. நிறுவனம்ங்கிறது சீக்கிரம் வசியம் பண்ண முடியாது. ஏன்னா பல பேர்கள் கொண்டதான் ஒரு நிறுவனம். ஆனா எதற்காக வாங்கியிருக்கிறோம்? ஒரு வீடு கட்டுறதுக்கு வாங்கியிருக்கிறோமா, ஒரு வண்டிக்கு வாங்கியிருக்கிறோம், எதுக்கோ ஒண்ணு இருக்கும் பாருங்க. அந்த காரணத்தை அந்த உப்புல எழுதணும். எப்படி எழுதணும் அப்படின்னா, இந்த நெல்லுல பேர் எழுதுவாங்க தெரியும் பாத்தீங்களா? அதாவது கிளீனா இருக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம வந்து ஒரு அப்படியே இப்படி எழுதுவோம் கையில, அதே மாதிரி பேர் எழுதிருங்க. நல்ல பெரிய தாம்பாள தட்டுல வச்சுட்டு பேர் எழுதிருங்க.
இன்னார்கிட்ட இருந்து நம்ம வாங்கியிருக்கிறோம் அவங்களுடைய பேரு. இல்லைன்னா நிறுவனம்னா நிறுவனத்துக்காக எதுக்கு வாங்கினோம் அந்த பேரு, இந்த பேரை எழுதி வச்சுட்டு அப்படியே சுவாமி கிட்ட வச்சு 3 நாளைக்கு வந்து அதுல வந்து நீங்க பூஜை பண்ணணும். சுவாமி கிட்ட வச்சு கற்பூரம் ஏத்தி, அதுலயே கற்பூரம் ஏத்துங்க, தப்பு இல்லை. இப்போ கற்பூரம் ஏத்துறது கொஞ்சோண்டு மஞ்சத்தூளை தூவிட்டு கற்பூரம் ஏத்துங்க. 3 நாள் முடிஞ்சதும் அந்த உப்பு எடுத்து அப்படியே ஒரு துணியில கொட்டிடுங்க. ஒரு சிகப்பு துணியில அந்த ஜாக்கெட் பிட்டு துணி இருக்கு பாருங்க, அதுல கொட்டி நல்லா மூடி போட்டுக்கணும். நல்லா எவ்வளவு டைட்டா அதை மூடி போடணும், மூடி போட்டு 48 நாள் வீட்டுல வச்சு பூஜை பண்ணுங்க. அதுக்கு 48 நாள் பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் கொண்டு போய் சமுத்திரத்துல போடணும், கடல்ல போடணும், அப்படி இல்லைன்னா ஆத்துல போடணும். இந்த ரெண்டு தான் சிறப்பு. இந்த ரெண்டும் நமக்கு கிடைக்கல அப்படின்னா இந்த வயக்காட்டு கிணறு இந்த மாதிரி கிணத்துகள்ல போடலாம், ஏரியில போடக்கூடாது. அதுக்கு நான் நிறைய முன்னாடியே சொல்லிட்டேன் ஏன் ஏரியில போடக்கூடாதுன்னு. இந்த 3ல எதுலையாவது போடணும். இந்த 3த்துக்குமே எனக்கு ஆப்ஷன் இல்லை, கடலும் இல்லை, ஆறும் இல்லை, இந்த மாதிரி கிணறும் இல்லை அப்படின்னா எங்கேயாவது புத்து கோவில், அந்த மாதிரி புத்து கோயில்ல அந்த கண்ணுல போடலாம், இல்ல அனாமத்து புத்துல போடலாம். இதுதான், இவ்வளவுதான். இதுவே வந்து அடிஷனல் தான். இதுவும் கிடைக்கல அப்படின்னா எங்கேயாவது பள்ளம் நோண்டி அந்த உப்பு புதைச்சிடுங்க. இது கடைசி ஆப்ஷன் தான். அந்த பரு வந்துட்டாக்க உப்பும் மிளகும் போட்டு வேண்டி போடுவாங்க பாருங்க. ஏன்னா உப்புக்கு அப்படி ஒரு சக்தி உண்டு. உப்பு வச்சு பல பரிகாரங்கள் சொல்லலாம். அது பேசிக், அதுதான். அதை வச்சு எல்லாமே நம்ம செய்ய முடியும். அப்படி வர்றதுலதான் இந்த கடன் நிவர்த்திக்கு உப்பு பரிகாரம். இதை நீங்க செய்து உங்களுடைய கடன்ல இருந்து மீண்டு வெளியில வந்து வாழ்க்கையில் நலம் பெற்று வளம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.